தேனி மாவட்டம் கம்பத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு சுருளி வேலப்பர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பனிரெண்டு வருடங்களுக்கு பின் தேனி மாவட்டம் கம்பம் சுருளி வேலப்பர் என்ற சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் நடைபெற்றது. முன்னதாக மகா கும்பாபிஷேகம் செய்திட பாலாலயம் செய்யப்பட்டு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி, ஸ்ரீ தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ நவக்கிரக மற்றும் பரிவார தெய்வங்களின் சன்னதிகள் திருப்பணி வேலைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ சுருளி வேலப்பர் சன்னதியும் திருப்பணி வேலைகள் செய்யப்பட்டு கோவில் திருப்பணிகள் வெகு சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் சுருளி வேலப்பர் என்ற சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேக விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னதாக சுருளி வேலப்பருக்கு ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என போற்றி பாடல்களும் பாடப்பட்டு சிறப்பு மூன்று கால யாக பூஜைகள் மண்டல பூஜை நடைபெற்றது. கோயில் கலசத்தில் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு பக்தர்கள் வெள்ளத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு சுருளி வேலப்பருக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், விழா கமிட்டியினர் மற்றும் கோயில் நிர்வாகிகள், முருக பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுருளி வேலப்பரின் அருள் பெற்று ஆசி சென்றார். அதனைத் தொடர்ந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.